ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம ராகினியும் அஜயும் வந்து காரில் வந்து நேர்க்கிற டைமில் நம்ம ராகினி வந்து அஜய் கிட்ட வந்து சொல்லும், ஏன் இப்படியே வர, ஏன் என்கிட்ட நீ பேச மாட்டியான்னும் போது, உங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது, என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணின்னு வந்து என் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டே, இன்னும் கொஞ்ச நாளாக தான், அதுக்கப்புறம் நான் உன்னை விட்டே போயிடுவேன்னும் போது அதுக்கு அஜய் வந்து சொல்லுவான், ஏன் ராகினி இப்படியெல்லாம் சொல்கிற, எனக்கு எவ்வளோ மனசு வலிக்குது தெரியுமா, நான் ஒரு மானம் கெட்டவ, இவ்வளோ நடந்து கூட அந்த வீட்டில் இருக்கிறேன்னா அந்த காவேரியை பழி வாங்கணுன்னு தான் இருக்கிறேனே நான் என்னும் போது அப்படியெல்லாம் சொல்லாத ராகினின்ட்டு நம்ம அஜய் வந்து அப்படியே கெஞ்சினே வர டைமில் அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா வந்து அப்படியே ரோடு கிராஸ் பண்ணின்னு போவாங்க. நம்ம அஜய் வந்து அப்படியே திரும்பி பார்ப்பான், ஏய் என்ன வண்டியெல்லாம் வருது, நீ அப்படியே பார்த்துட்டு ஓட்டின்னு போகிற, உன் மனசில் என்ன, நான் திட்டின உடனே உனக்கு வந்து டென்ஷன் ஆகிட்டு கோவத்தில் வந்து வண்டியை வந்து மாற்றி மாற்றி ஓட்டின்னு போறியா, எனக்கு ஏதாவது ஆகணுன்னு தான் நீ இந்த மாதிரிலாம் பண்ணுறன்னும் போது ஏன் ராகினி இப்படியெல்லாம் பண்ணுற, இல்லை அங்கே ஒரு தெரிஞ்சவங்கள பார்த்தேன், யார் உனக்கு தெரிஞ்சவங்கன்னும் போது விஜயனோட எக்ஸ் லவ்வர் போயின்னு இருக்கிறாங்க, என்ன சொல்கிற, ஆமாம் ஆமாம் அது அவங்க தான் ஆனும் போது நிறுத்து வண்டியை நிறுத்து வண்டியை நிறுத்துக்குள்ளேயும் ராகினிக்கு வந்து ஒரு கதை கிடைச்சிச்சுங்க. இதை வச்சு வரத்து எடுக்க போகிறாங்கங்க.